அன்புக்குரிய சகோதரர்களே, சமீப சில நாட்களாக நேபாளத்தில் நடைபெறக்கூடிய போராட்டங்களும் அதை ஒட்டி அங்கு ஏற்பட்டிருக்கிற ஆட்சி மாற்றங்களும் தான் உலக அளவில் பேசப்படுகிற விஷயமாக மாறியிருக்கிறது. நேபாளத்தில் தற்போது என்ன நடந்தது அப்படின்னு பார்த்தா, அதில் எல்லா நாடுகளுக்கும் பாடங்களும் படிப்பினைகளும் உண்டு. குறிப்பாக அண்டை நாடாக, நேபாளத்தின் அண்டை நாடாக இருக்கிற நமது இந்திய நாட்டிற்கும் அதில் ஏராளமான பாடம் இருக்குது. நேபாளத்தில் என்ன நடந்துச்சு? ஆட்சியாளர்கள் தொடர்ச்சியாக ஊழல் குற்றச்சாட்டுக்கு ஆளாகிறாங்க. மக்கள்கிட்ட பொருளாதார விலைவாசி உயர்வும், இளைஞர்களுக்கு வேலை இல்லை, இளைஞர்கள், படித்த இளைஞர்கள், பட்டதார இளைஞர்கள்லாம் வேலைவாய்ப்பு இல்லாமல் சிரமப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த நிலையில் ஆட்சியாளர்கள் அவங்க குடும்பத்து பிள்ளைங்கள்லாம் சுகபோகமாக வெளிநாடுகளில் போய் சுற்றுவது, மாலத்தீவு அங்கங்கன்னு ஏராளமான தீவுகளுக்கு செல்வது, சுற்றுவது, அந்த புகைப்படங்களை இணையதளங்களில் பகிர்வது, இதை பார்த்து இளைஞர் கூட்டம் ஒரு உணர்ச்சி வயத்துக்கு ஆளாகிறாங்க. நம்ம இங்கே வேலை இல்லாமல் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறோம், நம்ம பொருளாதார விலைவாசி உயர்வால் சிரமப்பட்டுக்கிட்டு இருக்கிறோம். ஒருத்தன் பற்றி வச்சா தான் போதும்ல சமூக வலைத்தளத்தில். ஒருத்தன் சமூக வலைத்தளத்தில் கிளப்பிட்டான், பாருங்கள் நம்மெல்லாம் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறோம், இவங்க ஆட்சியாளர்களின் குடும்ப பிள்ளைகளை பாருங்கள் எவ்வளவு செழிப்பாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறாங்க, எவ்வளவு சொகுசாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறாங்க, நம்ம படக்கூடிய கஷ்டம்லாம் இவங்களுக்கு இல்லை என்று ஆட்சியாளர்களுக்கு எதிரான மனநிலை ஒட்டுமொத்தமாக சேர்த்து அங்கே பெருசாகுது. சமூக வலைத்தளங்களை தொடர்ச்சியாக இளைஞர்கள் அதை விமர்சனம் பண்ணி பேசுகிறாங்க. சமூக வலைத்தளங்களில் தொடர்ச்சியாக அதை எல்லா இளைஞர்களும் சேர்ந்து ட்ரெண்டிங் பண்ணுறாங்க. விமர்சனம், ஆட்சியாளர்களை விமர்சனம் செய்து கடுமையான முறையில் தங்களுடைய மாற்று கருத்தை முன்வைக்கிறாங்க. இதை பார்க்குற ஆட்சியாளர்கள் இது சரியில்லை, இளைஞர்கள்ட்ட இந்த போக்கு சரியில்லையே, ரொம்ப எல்லை மீறி நம்மளை விமர்சனம் பண்ணுறாங்க, என்ன செய்யலாம்னு யார் கொடுத்த ஐடியான்னு தெரியல. சமூக வலைத்தளங்களை டோட்டலாக தடை பண்ணிட்டாங்க. 19 சமூக வலைத்தளங்களை, சமூக வலைத்தள ஆப்புகளை ஒரே நேரத்தில் தடை செய்கிறாங்க. அதில் ஃபேஸ்புக்கு இடம்பெறுகிறது, வாட்ஸ்அப் இடம்பெறுகிறது, இன்னும் ஏனைய அந்த நாட்டில் பயன்படுத்தக்கூடிய ஏனைய சமூக வலைத்தள ஆப்புகள், அப்ளிகேஷன்கள் அதை தடை செஞ்சுட்டாங்க. தடை செஞ்சோடனே இவங்களுக்கு கையும் ஓடலை காலும் ஓடலை. சும்மாவே இந்த 2K கிட்ஸை பற்றி சொல்லவே வேண்டாம். நீ நெட்டை ஆஃப் பண்ணி விட்டாலே ஒரு மாதிரி ஆயிரும் அரை மணி நேரத்தில். அங்கே total WhatsApp out, Facebook out, அது போக ஆட்சியாளர்கள் மேலே ஊழல் குற்றச்சாட்டு, வேலை வாய்ப்பு இல்லை, அவங்க சொகுசாக வாழ்கிறாங்கன்னு ஏராளமான விஷயங்கள் அவன் மைண்டுக்குள்ளே இருக்குது. எல்லாம் சேர்ந்து ஒட்டுமொத்தமாக வெடிச்சு வீதிக்கு வந்து அவங்க தங்களுக்குள் பல்வேறு வழிகளில் தகவலை பரிமாறி எல்லா இளைஞர்களுமாக சேர்ந்து வீதிக்கு வந்து போராட ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த போராட்டம் இளைஞர்கள்னு வரும்பொழுது அங்கே எல்லாருமே கட்டுப்பட்டவனா இருப்பான்னு சொல்ல முடியுமா? சில பேர் எக்குத்தப்பான காரியங்களில் ஈடுபடுவான். அரசு பேருந்துகளை சேதப்படுத்துகிறாங்க, பிரதமர் மாளிகைக்குள்ளே உள்ளுக்குள்ளே நுழையிறாங்க, தங்களுக்கு கையில் கிடைக்கிற பொருட்களை எல்லாம் தூக்கி வீசுகிறாங்க.
காவல்துறை துப்பாக்கி சூடு நடத்தும் அளவிற்கு அங்கே நிலைமை எல்லை மீறி செல்கிறது. 20 பேர் இறந்து விட்டதாகவும் தகவல் வருகிறது. இன்னும் இறுதியாக எத்தனை பேர், எத்தனை உயிர்கள் அதில் பலியாகி இருக்கிறது அப்படிங்கிறது இறுதியாக தெரியலை. கிடைத்த தகவல்லையே 20 பேர் உயிரிழந்திருக்கிறார்கள் என்கிற அளவுக்கு நிலைமை எல்லை மீறி செல்கிறது. அப்போ எல்லா இளைஞர்களும் சேர்ந்து, அவங்களுக்கு தான் ஜென்சி இளைஞர்கள், இந்த 2000 இந்த காலகட்டத்தைய இளைஞர்களுக்கு ஜென்சி இளைஞர்கள்னு பேர் வச்சிருக்கிறாங்க போல. அவங்கெல்லாம் சேர்ந்து போராட்ட களத்தில் குதிச்சு நாட்டையே ஸ்தம்பிக்க வைக்கிறாங்க. எந்த துறையும் செயல்பட முடியாத அளவிற்கு ஒரு முடக்கத்தை அங்கே உண்டாக்குறாங்க. இறுதியில் அவர்கள் கோரிக்கைக்கு ஆட்சியாளர்கள் செவிமடுக்கக்கூடிய, கட்டுப்படக்கூடிய ஒரு நிலை அங்கே ஏற்படுகிறது. பிரதமர் வந்து பதவி விலகணும், ஜனாதிபதி பதவி விலகணும், இல்லை நடக்கிறதே வேறங்கிற அளவுக்கு அங்கே பெரிய அளவுக்கு போராட்டம் உருவெடுக்கின்ற பொழுது இளைஞர்களின் கோரிக்கைக்கு ஏற்ப, அதாவது போராட்டக்காரர்களின் கோரிக்கைக்கு ஏற்ப பிரதமர் சர்மா ஒலி பதவி விலகிறார், ஜனாதிபதி பதவி விலகிறார், முக்கிய பொறுப்பில் உள்ள பலரும் பதவி விலகி ஆட்சி அங்கே தடுமாற்றத்தில் இருக்கிறது. இப்போ வேறு ஆட்சியாளர்களை அந்த ஆர்ப்பாட்டக்காரர்கள் தான் டிக் பண்ணி கொடுக்குறாங்க. அடுத்த பிரதமராக யார் வரணும்னா இவங்க தான் வரணும் என்று ஒரு பெண்ணுடைய பேரை டிக் பண்ணி அவங்க அந்த அங்குள்ள உச்சநீதிமன்றத்தில் நீதிபதியாக செயலாற்றி இருக்கிறாங்க. மக்களினுடைய அபிமானத்தை பெற்ற ஒரு நபராகவும் இருந்திருக்கிறாங்க. அதன் அடிப்படையில் அவங்க அனுபவத்தில் இந்த நபர் தான் பிரதமராக வரணும், இல்லைன்னா எங்கள் போராட்டம் தொடருங்கிற வகையில் செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இது நமக்கு எதை காட்டுதுன்னு சொன்னால், அவங்க போராட்டத்தினுடைய வடிவத்தில் பல்வேறு மாறுபட்ட கருத்துக்கள்லாம் இருக்கலாம். வன்முறை பாதைக்கு யாருமே செல்லக்கூடாது, அது ஏற்புடையதல்ல. இருந்தாலும் எல்லை மீறி இளைஞர்கள் போராட்டத்தில் குதிக்கின்ற பொழுது கட்டுப்பாடற்ற இளைஞர்கள் மூலம் இப்படியான நிகழ்வுகள் நடக்கத்தான் செய்யும். அதுதான் நேபாளத்தில் நடந்திருக்கு. இது நம்முடைய அண்டை நாடான நேபாளத்தில் மட்டுமல்ல, இலங்கையிலும் அதுதான் நடந்துச்சு. சில வருடங்களுக்கு முன்பு இலங்கையிலும் இதே, இன்றைக்கு நேபாளத்தில் என்ன நடந்ததோ அது சில வருடங்களுக்கு முன்பு இலங்கையில் நடந்துச்சு. விலைவாசி உயர்வு, இப்போ தொடர்ச்சியான ஊழல் குற்றச்சாட்டு, ஆட்சியாளர்கள் சரியில்லை, அவங்க மட்டும் சுகபோகமாக இருக்கிறாங்க, மக்கள் நமக்கு ஒன்றுமே இல்லை, கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறோம். இந்த உணர்ச்சி எல்லா மக்களுக்கும் இளைஞர்களுக்கும் கடத்தப்படும் பொழுது ஒரு கட்டத்தில் கொஞ்ச நாள் பார்ப்பான், பொறுத்திருப்பான், சரியாகும்னு நினைப்பான், சரியாயிரும்னு சொல்லப்படுகிற குரல்களை கேட்பாங்க. சரியாகாதுங்கிற நிலைக்கு அவன் வந்துட்டானா, வீதிக்கு வந்துட்டா இதான் நடக்கும். இலங்கையில் நடந்தது, இப்போ பெட்ரோல் இல்லை, உணவுக்கு சிரமப்படக்கூடிய கியூவில் நிற்கக்கூடிய ஒரு நிலையெல்லாம் ஏற்பட்டுச்சு. மிகப்பெரிய திண்டாட்டத்திற்கு இலங்கை தள்ளப்பட்டதை நம்ம பார்த்தோம். வங்கதேசம் தள்ளப்பட்டதை பார்த்தோம். வங்கதேசத்திலும் இதே போன்ற ஆட்சியாளர்களின் அடக்குமுறை சட்டங்கள், இளைஞர்களுடைய வேலை வாய்ப்பை பறிக்கக்கூடிய வகையிலான திட்டங்கள், வங்கதேசத்திலையும் இதே போன்ற ஒரு நிலைமை ஏற்பட்டது, ஆட்சி மாற்றம் ஏற்பட்டது. அங்குள்ள பிரதமர் ஹசீனா, ஷேக் ஹசீனா அவங்க இந்தியாவுக்கு வந்து தஞ்சம் அடையக்கூடிய அளவிற்கு நிலைமை மாறி போனது. அப்போ சுற்றி பார்க்குறோம், இலங்கையில் அப்படிப்பட்ட ஒரு நிகழ்வு சீரழிவு, வங்கதேசத்தில் அப்படிப்பட்ட ஒரு சீரழிவு, இப்போ நம்முடைய அண்டை நாடான மற்றொரு அண்டை நாடான நேபாளத்தில் அத்தகைய சீரழிவு. இதிலிருந்து இந்தியா பாடம் படிக்கணும். அமெரிக்கா போன்ற மேலை நாடுகளை பொறுத்தவரை நமக்கு அருகாமையில் உள்ள அண்டை நாடுகளினுடைய சீர்குலைவை அவங்க எதிர்பார்ப்பாங்க, விரும்புவாங்க.
அதே போல இந்தியாவும் சீரழிய வேண்டும் என்று எதிர்பார்ப்பார்கள். அதற்காக எந்த எல்லைக்கும் செல்வார்கள். இப்போ சும்மாவே ஆகலை. இதற்கு முன்பு அமெரிக்காவில் உள்ள அதிபரும் நம்ம மோடிஜியும் ரொம்ப ஒட்டிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ பார்த்தா என்ன, ரெண்டு பேரும் வெட்டிக்கிட்டு திரிந்து கொண்டிருக்கிறார்கள். இருவருக்கும் ஆகவில்லை என்பதை நம்ம பார்க்கிறோம். அப்போ இப்படியான போக்கு இருக்கின்ற பொழுது இந்த சந்தர்ப்பங்களை பயன்படுத்தி இந்தியாவிலும் இப்படிப்பட்ட நிகழ்வுகளை உண்டாக்குவதற்கு அமெரிக்கா போன்ற நாடுகள் பல்வேறு விதமான எதிர்வினைகளை உருவாக்குவதற்கு வாய்ப்பு உள்ளது. அது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் இயல்பாகவே இந்தியாவிலேயும் அத்தகைய பிரச்சனைகள் இருக்கிறது. இளைஞர்கள்ட்ட, இலங்கையில் உள்ள இளைஞர்கள்ட்ட எந்த ஏக்கம் இருந்ததோ, நேபாளத்தில் உள்ள இளைஞர்கள்ட்ட எந்த எண்ணம் இருந்ததோ, வங்கதேசத்தில் உள்ள இளைஞர்களுக்கு எந்த எண்ணம் இருந்ததோ அதே போன்ற எண்ணம் சற்றும் குறையாமல் இந்திய இளைஞர்களுக்கும் இருக்கிறது. தொடர்ச்சியாக ஊழல் குற்றச்சாட்டுகள், ஆட்சியாளர்கள் சரியில்லை, ஆட்சியாளர்கள் எந்த நிறுவனத்தையும் சுதந்திரமாக செயல்பட விட மாட்டேங்கிறாங்க, தேர்தல் ஆணையத்தை சுதந்திரமாக செயல்பட விடுறதில்லை, தேர்தல் ஆணைய அதிகாரிகளையும் கட்டுக்குள் கொண்டு வருகிறார்கள், சிபிஐ அதிகாரிகளையும் கட்டுக்குள் கொண்டு வருகிறார்கள், நீதிமன்றங்களையும் கட்டுக்குள் கொண்டு வருகிறார்கள். அவர்கள் எழுதுவதுதான் தீர்ப்பு என்கிற ஒரு நிலை இருக்கிறது. இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு இல்லை, விலைவாசி உயர்வு விண்ணை முட்டுகிறது, இவிஎம்ல மோசடி என்பதை தாண்டி தேர்தல் ஆணையத்தின் மூலம் ஒவ்வொரு வாக்கிலும் மோசடியை செய்கிறார்கள். இளைஞர்கள்ட்ட ஒரு கொந்தளிப்பு நிலையில தான் இருக்குது நாட்டில் உள்ள இளைஞர்களின் நிலையை அவர்களுடைய சமூக வலைத்தள பதிவுகளை பார்க்கின்ற பொழுது. அப்ப இந்த நிலை இளைஞர்கள்ட்ட தொடரும் என்று சொன்னால் ஆட்சியாளர்கள், இந்திய ஆட்சியாளர்கள் தங்களை திருத்திக் கொள்ள மறுப்பார்களேயானால் அண்டை நாடுகளில் ஏற்பட்ட நிலையை விட மோசமான நிலை நமது நாட்டில் ஏற்பட்டுவிடும். அதற்கு ஆட்சியாளர்கள் இடம் கொடுக்கக்கூடாது. உடனடியாக தங்கள் தவறுகளை திருத்தி இந்த தேர்தல் ஆணையத்தின் மூலம் பண்ணக்கூடிய தில்லுமுள்ளு வேலை, இவங்க நாடு ஃபுல்லாக சுற்றிட்டு இளைஞர்களை வேலைவாய்ப்பு இல்லாமல் இருப்பதை பற்றி கண்டுகொள்ளாத போக்கை இதையெல்லாம் மாற்றிக்கொள்ள வேண்டும். தங்களுடைய அராஜக போக்கை ஆட்சியாளர்கள் மாற்றிக்கொள்ளாவிட்டால் இந்திய இளைஞர்களும் பாடம் புகட்ட தயாராக இருக்கிறார்கள். இதனை உணர்ந்து ஆட்சியாளர்கள் தங்கள் தவறை திருத்திக் கொள்ள முன்வர வேண்டும் என்கிற ஒரு எச்சரிக்கை செய்தி நேபாளத்தில் உள்ள நிகழ்வின் மூலம் பாடமாக படிப்பினையாக இந்திய அரசுக்கு இருக்கிறது. அதை இந்த நேரம் நினைவூட்டி என்னுடைய உரையை நிறைவு செய்து கொள்கிறேன். வாஹுதாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
الله أكبر الله أكبر.